ஸ்டோன்ஸ் வேறு, கிறிஸ்டல்ஸ் வேறு. கிறிஸ்டல்ஸ்னால் என்னன்னு கேட்டிங்கனாக்க உயிர் துடிப்பு அதில் இருக்கும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சர்ஸு அந்த துடிப்பு இருக்கிறதுனால தான் சாமி சிலைக்கு கீழே வைக்கிற மிக முக்கியமான விஷயங்களில் இந்த நவரத்னங்களும் ஒன்று. நவரத்ன மோதிரம் எல்லாரும் போடவே கூடாது, யாருமே போடவே கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் சாமியே நம்ம கும்பிடணும். உதாரணத்துக்கு வாமா அந்த சாமியை வந்து குறிப்பிட்ட சாமிகளை தான் கும்பிடணும். இந்த மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்ம லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அடுப்பு கறியாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த அடுப்பு கறி தான் உங்களுக்கு அது வைரமாக மாறுகிறது. இயற்கையிலேயே கிடைக்கிற ரத்தனங்களை நீங்கள் யார் யார் போட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப லக்னக்காரங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து வைரம் ஒரு தடவை வாங்கியாச்சுன்னாக்க அதை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணவே கூடாது, வேறு யார்ட்டையும் கொடுக்கவும் கூடாது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா certified gemologist A K Balasubramanian ஐயா சந்தித்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வாழ்க வளமுடன். வணக்கம். aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள். நல்லா இருக்கேம்மா. நல்லா.
ஸோ லாஸ்ட்டு காணொலியில் வந்து நம்பர்ஸை பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுத்துருந்தோம். எந்தெந்த நம்பர்ஸ் யார் யாருக்கு லக்கியாக இருக்கும், எந்தெந்த நம்பர்ஸ் சிறப்பான நம்பர்ஸ் அப்படிங்கிறத பற்றி சிறப்பான விளக்கம் கொடுத்துருந்தோம். இந்த காணொலியில் நம்ம வந்துட்டு நிறைய பேர் நிறைய அவங்களோட ராசிகளுக்காக நிறைய பரிகாரங்கள் செய்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள், இந்த விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னோடனே போயிட்டு ஸ்டோன்ஸ் வாங்கி போட்டுக்கிறாங்க. எல்லா வகையான ஒன்பது நவரத்ன கற்கள் சேர்ந்த மாதிரியான ஸ்டோன்ஸு, ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ளூ கலர் ஸ்டோனு, அவங்கவுங்களுக்கு எது எது வைரமோ எதுவோ அது அந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டோன்ஸும் இப் அந்த அந்த ஸ்டோன்ஸோட குணநலங்கள் பற்றி சொல்லுங்கள். யார் யார் என்னென்ன ஸ்டோன்ஸ் போடணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கம் கொடுங்க ஐயா.
இதில் ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நவ கிரகங்கள்னு நம்ம சொல்கிறோம். ஒன்பது கிரகங்கள் நம்ம உலகத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
இந்த பிறக்கும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்க ஒன்பது கிரகத்தோடு சேர்த்து நம்மையும் ஒரு கிரகமாக ஆக்குறது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா இந்த லக்னம்னு போட்டிருப்பாங்க. இந்த லக்னம்னு பிறந்தோன்னையுமே அந்த லக்னம்ங்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம தான். அந்த கிரகங்கள்லாம் வந்து இந்த லக்னத்தோட எந்த விதத்தில் தொடர்பு கொள்ளுது, நட்பு ரீதியாக தொடர்பு கொள்ளுதா, எதிரி ரீதியாக தொடர்பு கொள்ளுது, ரெண்டாக பிரிஞ்சு அப்போ நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு அனுகூலத்தை தரக்கூடிய கிரகங்கள் நல்ல முறையில் இல்லைன்னா, நான் பெரும்பாலும் ஜாதகத்தில் பார்க்குறேன், நல்ல முறையில் இல்லாதவங்க தான் எப்பயுமே உடல்நலம் இல்லாதவங்க தான் வியாதியஸ்தர்கள் தான் நாய் டாக்டரை நோக்கி போவாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகிறது அல்லது நீசமடைகிறது அல்லது நல்ல இடத்துல இல்லாமல் இருக்குது, ஐந்தாம் இடத்து அதே மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் ஏன் வந்து மற்றவங்க மாதிரி நம்மளும் நல்லா தானே உழைக்கிறோம், ஏன் நமக்கு ரிசல்ட்டுகள் கிடைக்கலைங்கிற ஒரு கேள்வி வரும்போது அவங்க அந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எப்படி நோயாளி வந்து டாக்டரை பார்க்க போகிறது அது மாதிரி ஒரு பரிகார சாஸ்திரமாக இவங்க கிளம்பி போகிறாங்க.
ம். ஆமா. ஆமா.
ஜோதிடர்கள் அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு இந்த பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப வேண்டுமான பவர். உதாரணத்துக்கு ஸ்டெபிளைசர் போட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ஒரு லோ வோல்டேஜ் கரண்ட்டை ஸ்டெபிளைசர் போடுற மாதிரி இந்த ஜெம் ஸ்டோன்ஸையும் ஸ்டெபிளைசராக போட்டு யூஸ் பண்ணி கொஞ்சம் பவரை வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு உண்டான கண்டிப்பாக இருக்குது.
ஸோ அந்த ஸ்டோன்ஸ் வந்து பவர் எடுத்து கொடுக்குமா?
இதில் எப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கிறிஸ்டல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்டல்ஸ்னு வந்து ஸ்டோன்ஸ் வேறு, கிறிஸ்டல்ஸ் வேறு. கிறிஸ்டல்ஸ்னால் என்னன்னு கேட்டிங்கனாக்கா உயிர் துடிப்பு அதில் இருக்கும்.
இந்த கல் மாதிரி இருக்குமே அந்த கிறிஸ்டல்ஸ், கலர் கலர் கல்.
கல்லுன்னா உங்களுக்கு அதாவது கிறிஸ்டல்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், நான் சர்டிஃபைடு ஜெமாலஜிஸ்ட்டுன்னா அதை படிச்சிருக்கேன்.
ஆஹா.
அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்குது. அந்த அட்டாமிக்ஸை முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா சால்ட் ஃபார்மில் தான் இருக்கும். சால்ட் எப்படி ஒரு பொடி ஃபார்மில் கிடக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும். அண்டர் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் ஒரு கோடிக்கணக்கான வருஷங்களில் இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒன்றோட ஒன்று சேர்ந்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் ஒரு ப்ராப்பராக ஃபார்ம் ஆகும்போது கல்லுக்குள்ளே உயிர் துடிப்பு உண்டாகும். எப்படி ஒரு குழந்தை உருவாகும் போது ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு உயிர் துடிப்பு வர மாதிரி இதுக்கும் வரும். இதுக்கு உண்டான உதாரணம் என்னென்னா, நம்ம கழுத்தில் போடுற ஸ்படிக மாலை இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பேர் குவாட்ஸ்ன்னு பேர். அந்த குவாட்ஸை தான் குவாட்ஸ் வாட்சஸில் யூஸ் பண்ணுறாங்க.
ஓ
குவாட்ஸ் வாட்சஸில் யூஸ் பண்ணும்போது அந்த துடிப்பை தான் அந்த வந்து இந்த வினாடி துடிப்பாக நம்ம அளவீடு ஒரே மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கும். இதுதான் இதற்கு உண்டான நிரூபணம்னு சொல்லக்கூடியது. கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சருங்கிறது எல்லா வித ஜெம்ஸ்டோன்ஸ்லையும் இருக்கும்.
சூப்பர்.
இந்த கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சர்ஸு அந்த துடிப்பு இருக்கிறதுனால தான் சாமி சிலைக்கு கீழே வைக்கிற மிக முக்கியமான விஷயங்கள்ல இந்த நவரத்னங்களும் ஒன்று. ஒன்பது ரத்னங்களையும் அங்கே பதிப்பாங்க.
ஆமா வச்சிருப்பாங்க. ஆமா. ஆ.
இப்போ உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம நானும் அந்த கேள்வியை தான், எப்படி தேவையில்லாமல் ஒரு ஜெம் ஸ்டோன்ஸை கொண்டு போய் ஒரு சாமி கர்ப்ப கிரகங்கிறது மிக முக்கியமான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியது, அங்கே கொண்டு போய் ஏன் இதை வைக்கிறாங்கங்கிற போது, சரி ஏதோ விஷயம் இருக்கிறதுனால தான் நம்ம அங்கே வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நவரத்னங்களை வந்துமா எங்கெங்கே வைக்கணும்னு இருக்குது. அது எங்கே வைக்கலாம்னா சாமி சிலைக்கு கீழே, வீட்டு நிலைக்கு கீழே, ரெண்டு இடங்கள்ல தான் அது தகுதியான இடம்.
ம். ஸோ வீட்டு நிலைக்கு கீழே வைக்கலாம்.
பூஜை கீழே வைப்பாங்க. அது நிலை வந்து பிரதிஷ்டை இது பண்ணும்போது பஞ்சலோகமும் அதுவும் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
அந்த நிலையில் வந்து ஒரு ஆச்சாரம் அது வந்து இது என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் ஏதோ ஒன்று வாங்கி வைக்கிறாங்க. ஆக்சுவலாக நல்லபடியான ஒரு ரத்தினங்களை தான் நவரத்னங்களை வைக்கணும். நவரத்ன மோதிரம் எல்லாரும் போடவே கூடாது, யாருமே போடவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒன்பது ரத்னங்களையும் ஒன்றாக பதிச்சு போடும்போது உங்களுக்கு நட்புரையும் நட்பு ஆளையும் கூட்டிகிட்டு வர்றீங்க, அப்போ பஞ்சாயத்து தான் நடக்கும் இங்கே.
எதிரியாலையும் கூட்டிட்டு வரீங்க. சரி. ஆமா, ஆனா நிறைய பேர் போட்டிருக்காங்களே, அந்த ஒன்பது கல் வச்சது போட்டிருக்காங்களே.
போட்டிருக்காங்க, ஆமாம் போட்டிருக்காங்க. அதை கூடிய விரைவில் கழட்டிடுவாங்க. அது வந்து ஒரு சூழல் உருவாகும் போது எந்த நகைக்கடையில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ரெடியாக ஒரு பத்து ந நவரத்ன மோதிரம் ரெடியாக இருக்கும்.
சரி சரி. ஆ. உள்ள நுழைஞ்ச உடனே அந்த கல்லு நவ கல்லோட வச்சிருப்பாங்க.
நவரத்ன நவரத்ன செட்டோடையே வச்சுருப்பாங்க. அதை எடுத்து உடனே மாட்டி விட்டுருவாங்க.
ஆமா.
அது ரிட்டர்ன் ஆகும், அதை திருப்பி வாங்கி வச்சுக்குவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு மறுபடியும் ரொட்டேஷனில் தான் வரும் அது.
அப்படியா?
அந்த மாதிரி ரெடிமேடாகவே இருக்கும் அது. ஸோ அதனால் வந்து நவரத்னங்களை அது மாதிரி அணியாமல் நமக்கு தேவையான ரத்னங்கள், இப்போ உதாரணத்துக்கு லக்னத்தினுடைய அடிப்படையில் ரத்னங்களை அணி
சரி சரி. ம். இப்போ ஒரு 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 இப்போ நானே போறேன். சில பேர் என்னன்னா ராசிக்கு ராசி சொல்லி கல் கேட்பாங்க, இந்த ராசிக்கு இந்த நவரத்னம், இந்த ரத்னத்தை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்,
இது வந்துட்டு எதை பார்த்து போடணும்? ராசியை பார்க்கணுமா, நட்சத்திரம் பார்க்கணுமா, இல்லை லக்கணத்தை பார்த்து கல் வாங்கணும்?
பலவிதமான அட்டவணை முறை இருக்குமா. இந்த அட்டவணை முறையில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் அதாவது சன்சைன் மெத்தடுன்னு இருக்குது.
ஆ
அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்க, சூரியனுடைய சித்திரை மாதம் வரும்போது அது மேசராசின்னு குறிப்பிட்டப்பட்டு அது வந்து சித்திரைக்கு மேசத்துக்கு உண்டான ஸ்டோன்ஸை போடுறது ஒன்று. ரெண்டாவது வந்து மாதத்துக்குரிய இங்கிலீஷ் மாதத்துக்குன்னு, உதாரணத்துக்கு பிப்ரவரி மாதம் அமத்திஸ்ட்டு, ஜனவரி மாதம் அப்படின்னு போட்டு ஒரு மாதிரி அட்டவணை முறை இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான முறை ராசிக்கல் முறைங்கிறது ராசி அடிப்படையில் போடுறாங்க. நீங்கள் வந்து நகைக்கடையில் போய் இப்படி போய்கிட்டு இருக்கல ஒரு மேடம் என்ன பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ரத்தனங்களை பார்த்தா இது வந்து ராசி என்ன ராசி என்ன மேடம் அப்படின்னு கேட்பாங்க. உடனே எடுத்து மாட்டி விட்ருவாங்க.
இல்லை, அதுலயே அப்படிதான் சார் வச்சிருப்பாங்க. kanni ராசி, அந்த ராசி, சிம்ம ராசி அப்படிதான் வச்சிருப்பாங்க.
அப்படி தான் வைப்பாங்க. ஆக்சுவலாக அந்த முறையுமே தவறான முறை தான், ரொம்ப ரொம்ப தவறான முறை.
தவறு. ஆ ம்
அதுவும் சரியாக வர்றதில்லை. நான் அனுபவத்தில் தான் சொல்கிறேன், முப்பது வருட அனுபவத்தில் சொல்கிறேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் வந்து என்கிட்ட வாங்குறவங்க நல்லா இருக்கணும், என்னை பற்றி நாலு பேர்கிட்ட நல்லது சொல்லணும், அவர்கிட்ட போனேன் வாங்கினேன் அது நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுனால எந்த அட்டவணை முறை சிறந்ததுன்னு நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறதுனா லக்ன முறை மட்டும்தான் சிறப்பான முறையாக இருக்குது.
ஸோ லக்னத்தை வச்சு தான் நம்ம கல்லை நிர்ணயிக்கணும்.
இப்போ க தேர்வு பண்ணணும்னா அந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் சாமியே நம்ம கும்பிடணும். உதாரணத்துக்கு வாமா அந்த சாமியை வந்து குறிப்பிட்ட சாமிகளை தான் கும்பிடணும். இப்போ ஃபேமஸாக இருக்கிற திருச்செந்தூர் முருகர் வந்து குருவுக்குடைய ஸ்தலமாக இருக்கார், பண்ணிட்டாங்க எல்லாம் வந்து குருவோட ஸ்தலமாயிடுச்சு.
ஃபேமஸ் பண்ணிட்டாங்க.
வியாழக்கிழமைக்கு உள்ளே போக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆமா,
ஸோ அதனுடைய குருவ ஸ்தலமாக இருக்கிறதுனால ஒரு திருமணம், தொழில், குழந்தை பேர் இதுக்கெல்லாம் முக்கியமாக இருக்கிறதுனால எல்லாருமே வியாழக்கிழமை அங்கே போய் சாமி கும்பிட்றது. இது மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு ரத்தனங்களையும் நம்ம ஒவ்வொரு ராசி பார்த்து, அதாவது லக்னத்தை பார்த்து அணிஞ்சிக்கிறது சிறப்புமா.
சிறப்பு. ஒவ்வொரு ரத்தினத்தோட சிறப்பு பார்க்கலாம் சார்.
சரி,
மாணிக்கம். மாணிக்கம் யாரெல்லாம் போடலாம்? மாணிக்கம் போடுறதுனால என்ன மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்? மாணிக்கம் போடுறவங்க சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சில கற்கள்லாம் போட்டால் வந்து நான்வெஜ் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கும். மாணிக்கத்தை மாணிக்கக்கல் யாரெல்லாம் போடணும், மாணிக்கக்கல் போட்டால் என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க சார்.
மாணிக்கம்ங்கிறதுமா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா navarathinam நவகிரகம்னு சொல்கிற மாதிரி விப்ஜிஆர் கலர்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அதாவது சூரிய ஒளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிக்கு சூரிய ஒளிக்கு எந்த விதமான வர்ணபேதமும் கிடையாது.
ம்.
ஏன் வர்ணபேதம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா வர்ணங்களும் கலந்துட்டதுனால வர்ணபேதம் இல்லை. அதனால தான் வந்து கலர்லெஸ்ஸாக இருக்குது. இந்த ஸ்பெக்ட்ரம் அந்த பிரிசம் வச்சு பிரிக்கும்போது ஸ்பெக்ட்ரம் கலர்ஸ்னு ஃபார்ம் ஆகும், விப்ஜிஆர் கலர்ஸ் ஃபார்ம் ஆகும். ஒரு ஏழு நிற வர்ணங்கள் ஃபார்ம் ஆகும்.
ஆமா.
இந்த பக்கம் ஏழு நிற வர்ணங்களை விப்ஜிஆருங்கிறது வயலட் ஒரு பக்கம், அதாவது ப்ளூ கலர் சம்மந்தப்பட்டது, இந்த பக்கம் ரெட் கலர் சம்மந்தப்பட்டது. இந்த ரெட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரா ரெட்டுன்னு வரும், இந்த பக்கம் அல்ட்ரா வயலட்டுன்னு வரும்.
ஆமா.
அது ரெண்டு கண்ணுக்கு தெரியாத கதிர்கள். அந்த கண்ணுக்கு தெரியாத கதிர்கள் கண்ணுக்கு தெரியாத கிரகங்களான ராகு கேதுக்களால் கண்ட்ரோல் பண்ணப்படுது.
ஆ, சிறப்பு.
அப்போ you infrared ரேஸில் வர்ற, அதாவது அது பார்த்திங்கன்னா கோமேதகம், அல்ட்ரா வயலட்டுங்கிறது உங்களுக்கு வைடூரியம் வந்துடும். இது வந்து ஏழு நிற விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்க இந்த கிரகத்தில் வரும்போது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மூலாதார விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மாணிக்கம் தான். இந்த மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்ம லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி மேஷ லக்னக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியாக அது வேலை செய்யும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்க ஒன்றுக்கொன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா அரசு ஒன்றான சிம்ம லக்னம்னாலே நீங்கள் எதை சொல்லுவீங்க? சூரியனை தான் சொல்லுவீங்க.
ஆமா, சூரியன்.
சூரியன்கிறது அரசு, அரசியல், அதே மாதிரி அதிகார பதவி, இது மூணையுமே குறிக்கக்கூடியது. இந்த அரசியல்வாதிகள் யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு வந்து மட்டும் இந்த மாணிக்கம் பொருந்திருச்சுன்னா அவங்கள கையிலே பிடிக்க முடியாது.
சிறப்பு.
அது மாதிரி சிம்ம லக்னமோ அல்லது மேஷ லக்னமாவோ இருந்து அவங்க ஒரு மாணிக்கத்தை போட்டுட்டாங்கன்னாக்க அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். அது எந்த முறையில் அணியணும்னு இருக்குது. வலதுகை மோதிர விரலில் தங்கத்தில் தான் ஓப்பன் செட்டிங்கில் அணியணும். இந்த ரூபிங்கிறதுமா எங்கெங்கே விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்க ஜெமாலஜிக்கலாக அலுமினியம் ட்ரையாக்சைடுன்னு ஒரு பேசிக்காக ஒரு மெட்டல். அது மெட்டல்னால் நம்ம அலுமினியம் மெட்டலுடைய ஆக்சைடு ஃபார்ம். அது அது வந்து கீழேருந்து ஃபார்ம் ஆகுறது. அது அது கிறிஸ்டலைஸ் ஆகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எந்த விதமான வர்ணங்களும் இருக்கிறது இல்லை. ஏழு டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸ்னு இருக்குது. இந்த எலிமெண்ட்ஸ் உள்ளே போகிறதுனால தான் அதுக்கு கலர் வருது. இதுக்கு வந்து குரோமியம்னு ஒரு தன்மை இருக்கிறதுனால அது ஏறுறதுனால தான் அது வந்து ரெட் கலரில் ஃபார்ம் ஆகுது. இந்த ரெட் கலரில் கிடைக்கிறது பியூர் ரெட்டில் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அதனுடைய விலையும் வந்து மிகப்பெரிய ஜாஸ்தி. அதை நம்மலாம் போய் இது பண்ண முடியாது. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த ஜெமாலஜிக்கலாக அந்த கிறிஸ்டலைஸ்டு ஃபார்மாக இருந்துச்சுன்னா போதுமானது. ஒரு பிங்க் நிற வரமாக வண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு விலை கம்மியாக தான் இருக்கும். அதுதான் வந்து நம்ம அஃபோர்டபுள் ரேஞ்சில் நல்ல பலன்களையும் கொடுக்கும். இது வந்து பர்மாலேருந்து கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ பர்மாவிலலாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. இப்போ ஸ்ரீலங்கன் ரூபீஸ்ன்னு வந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம்.
சிறப்பு சிறப்பு.
ம் சிறப்பு இருக்குது.
ஸோ மாணிக்கத்துக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கு. மாணிக்க கல் போடுறவங்க ஆ அந்த பாடல் கூட இருக்கு.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா அந்த மாதிரி ஒரு வரியும் இருக்குது. ஆ சொல்லுங்கள், பழைய இருக்குதா?
அதுல வந்துட்டு சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்கணக்காரர்கள் போட்டா
சிம்ம லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷ லக்னக்காரங்களுக்கும் அது சிறப்பாக இருக்கும்.
அந்த அரசியல்ல டாப்பா இருப்பாங்க.
ஆனால் டாப்பாக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இன்னும் வந்து அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது.
ஓகே ஓகே ஸோ வைரம், வைர ஸ்டோன், வைரக்கல் யாரு போடணும்? வைரம் வந்து இப்போ பார்த்தா எல்லாருமே போடுறாங்க. ஒரு மூக்குத்தி கூட வைரத்துல தான் போடுறாங்க.
வைரத்தில் போடணும்,
ஆமா. ஸோ இப்போ வைரம் அப்படின்னு இப்போ வந்துட்டு இந்த ராசிக்காரர்கள் தான் வைரம் யூஸ் பண்ணணும்னு இல்லாமல் ஈவன் ஒரு குட்டி தோடாக இருக்கட்டும், ஒரு மோதிரமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு வைரக்கல் ஈஸியாக கிடைக்கட்டும், வைரக்கல் எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் போடலாம்.
ஸோ வைரக்கல் குறிப்பாக யார் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்னென்ன பலனெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க.
சரி, வைரம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க சுக்கிரனுக்குரிய ரத்னம் அது. சுக்கிரனுங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க சுக்கிரனுடைய சக்கரம் வந்து இங்கே தான் இருக்குது. அதாவது நெற்றி பொட்டில் இறங்கக்கூடியது, கண்ணால் காணக்கூடியது, கண்ணால் கா பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு புலன் வந்து இந்த கண்ணு தான். இருக்கிற எல்லாத்துலேயுமே இப்போ ஒரு ராஜவசியம் நெஞ்சதுன்னா நமக்கு இந்த கண்ணு தான். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கணும், லக்ஸுரி லக்ஷ்மிகரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய தன்மைங்கிறது என்னென்னா உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறது தான்.
ஆஹா.
ஆன்மீகத்தை பற்றி அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது. உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான கிரகம் என்னென்னா அது சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் என்ன பண்ணுவார் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னாக்கா ஆடம்பரம்.
ஆடம்பரம்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிராண்டட் ஷர்ட்டு, பணக்காரர் இல்லையா, பிராண்டட் ஷர்ட்டு தான் போடுவார், பிராண்டட் காரில் தான் போவார், பிராண்டட் எனி திங் வந்து இருக்கிற விலையை வந்து ஒரு ஆடி காரில் போகணுன்னு தான் நினைப்பார், பிராண்டட் தான் அவருக்கு வந்து விருப்பமாக இருக்கும்.
பணக்காரர் இல்லைங்க. ஆ. பிராண்டு. ஆ. ம்.
இந்த விதமான வசியங்களை ஏற்படுத்தக்கூடியது. அதே மாதிரி திருமணத்துக்கும் உரியது இந்த ரத்தினம் வந்து திருமணத்துக்குரிய. அதான் வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க திருமணத்துக்கு வைர மோதிரம் போட்டு தான் வந்து திருமணம் ஆகி பண்ணிக்குவாங்க. அந்த வந்து உங்களுக்கு அது மாதிரி உள்ளது. இந்த வைரம் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னாமா, கறி தான் வந்து வைரமாக, அடுப்பு கறியாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த அடுப்பு கறி தான் உங்களுக்கு அது வைரமாக மாறுகிறது. அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எலிமெண்ட் வந்து நம்ம அலுமினியம் ட்ரையாக்சைடுன்னு முதல்ல மாணிக்கத்துக்கு பார்த்த மாதிரி இதுக்கு அடிப்படையான இது வந்து கார்பன்னு சொல்லக்கூடியது. இந்த கார்பன்ங்கிறது அண்டர் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு பிறகு இது என்ன ஆகுதுன்னா, தவம் செஞ்சு முனி ம ஒரு மனிதன் வந்து ரிஷியாக மாறுற மாதிரி இதுவும் வந்து ஒரு ரத்தினம் வந்து ஒரு ஒளி தரும் வைரமாக இது மாறுது. இந்த வைரத்தை நீங்கள் வந்து நம்ம ஆர்னமெண்டல் வேல்யூவாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பலவிதமான இயந்திர உபயோகங்கள், எலக்ட்ரானிக்ஸ் உபயோகங்கள் இதுக்கு உண்டு. இதன் காரணமாக தான் இந்த லேப் க்ரோன் டைமண்ட்ஸ்லாம் இப்போ உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது வந்து லேப் க்ரோன் டைமண்ட்ஸும் நீங்கள் உபயோகிக்கலாம், அது ஆபரண உபயோகத்துக்கு மட்டும்தான். நான் சொல்கிறது வந்து இயற்கையிலேயே கிடைக்கிற ரத்தினங்களை நீங்கள் யார் யார் போட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப லக்னக்காரங்க போட்டுக்கலாம், லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன் அவர் போட்டுக்கலாம், துலா லக்னக்காரங்க தாராளமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு இடங்களும் ஐந்தாம் இடமாக வரக்கூடிய அந்த மாதிரி உள்ளவங்களும் அந்த லக்னக்காரங்களும் கண்டிப்பாக இதை போட்டுக்கணும். மறைஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து போடணும். எதில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலதுகை சுண்டு விரலில் தான் போடணும். அதே மாதிரி அதை வந்து வெள்ளியில் தான் போடணும். இந்த வைரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ எல்லாமே வைரம் வாங்கும்போது சர்டிஃபிகேட் வந்துடுது. சர்டிஃபிகேட்டுங்கிறது என்னென்னா பேஸ்ட் ஆன் ஃபோர் சீஸ்னு பேர். ஃபோர் சீஸ்னால் என்னென்னு கேட்டிங்கனாக்க, கிளாரிட்டி, கலர், கட், கேரட்டேஜ், நாலு விஷயம். இந்த கிளாரிட்டிங்கிறது தான் நம்ம க பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா தோஷம் இருக்கக்கூடாது, வைரங்களில் தோஷம் இருக்கக்கூடாது. தோஷம்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கருப்பு நிற புள்ளிகளோ அல்லது வேறு விதமான கிராக்ஸோ அதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஸோ அதை குறிப்பிட்டு சொல்கிறது தான் அந்த கிளாரிட்டின்னு பேர். அந்த கிளாரிட்டியில் நீங்கள் விவிஎஸ் அப்படின்னு இருந்ததுன்னா அது நல்ல கற்கள் தான், அது தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதை கொஞ்சம் கவனமாக சர்டிஃபிகேட்டில் பார்த்து கீழே நேச்சுரல் டைமண்டான்னு போட்டிருக்கான்னு மட்டும் பார்த்து வாங்கிக்கிங்க. கலர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலர் கிரேடுன்னு ஒன்று இருக்குது. கலர் கிரேடுனா ஸ்கேல் ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது எப்படி கலர் ஸ்கேல் கிரேடுனா கேட்டிங்கனாக்க, ஏபிசி அப்படிங்கிறது கிடையாது, டியில் தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த டிஇ கலர்லாம் வந்து கலர்லெஸ்ஸாக இருக்கும். அந்த வைரம் பார்க்கும்போது பியூர் ஒயிட்டாக வரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு மஞ்சள் நிறம் ஏற ஏற அதனுடைய ஸ்கேலில் இந்த லெட்டர்ஸ் வந்து ஏறிக்கிட்டே போகும். அது வந்து அஸ்ட்ராலஜிக்கெலாம் நமக்கு ஒன்றும் பெரிய விஷயங்களை ஏற்படுத்த போகிறதில்ல. ஸோ கிளாரிட்டி மட்டும் விவிஎஸ் இருந்தால் போதுமானது. கட் எக்ஸலண்ட்டுன்னு இருந்ததுன்னா நல்ல ஒளி வருதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிறது வைரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. உங்களுக்கு வந்து வைரம் ஒரு தடவை வாங்கியாச்சுன்னாக்க அதை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணவே கூடாது, வேறு யார்ட்டையும் கொடுக்கவும் கூடாது. ஏன்னா ஏன்னா வழி வழியாக பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பிறகு தான் அந்த வைரம் வந்து உங்கள் வழித்தோன்றல்களுக்கு போகணுமே தவிர்த்து நீங்கள் இரு இருக்கக்கூடிய காலங்களில் அதை கொடுக்கக்கூடாதுங்கிறது விதி.
யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் வைரம்?
இதான் ரிஷப லக்னக்காரங்க, துலா லக்னக்காரங்க, அல்லது ரிஷப லக்னமும் துலா லக்னமும் ஐந்தாம் இடமாக வரக்கூடிய லக்னக்காரங்க தாராளமாக இதை போடலாம்.
எமரால்டு, மரகதம், மரகத கல், மரகத நவரத்ன கல்ல ம மரகத கலர், அதாவது பச்சை கலர், கரும் பச்சை கலர்ல இருக்கும். இந்த ரத்ன கல்லை வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், இந்த ரத்னக்கல் யூஸ் பண்றதுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குது?
பொதுவாக மரகதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க பச்சை நிற வர்ணமுடையது. இதற்குண்டான அதிபதி யாருன்னு கேட்டிங்கனாக்க புதன் தான் அதுக்குண்டான அதிபதி. புதனுக்குரியவர் யார் யாருன்னு கேட்டிங்கனாக்க கன்னியா லக்னம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மிதுன லக்னம். மிதுன லக்னம் கன்னியா லக்னம் தான் இந்த லக்னத்தினுடைய அதிபதி புதன். ஸோ இந்த லக்னக்காரங்களுக்கு இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதற்குண்டான அதிபதி யாருன்னு தெய்வமாக வழிபட வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன்கிட்ட நீங்கள் போனீங்கனாலே மீனாட்சி அம்மன் சிலையே வந்து மரகதத்தால் ஆனது தான், மரகத மேனியார்னு சொல்லுவாங்க. இந்த மரகதத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்க அது வந்து ஒளி அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் உத்தரகோச மங்கையிலையும் நீங்கள் பார்க்கலாம், நடராஜர் சிலையும் நீங்கள் சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கனாக்கா அதிர்வலைகள் வந்து பிரிட்டில்னஸ், ஹார்ட்னஸ் நல்லாயிருக்கும், ஒளியெல்லாம் நல்லாயிருக்கும். பிரிட்டில்னஸ் உண்டானது. பிரிட்டில்னஸ்னால் எளிதில் நொறுங்கக்கூடிய ரத்தனங்கிறதுனால செட்டிங் பண்ணுறவங்க பார்த்து தான் செட்டிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்பிரகாரங்களில் மேல அதிர்வுகள் ஆகாது, அதிர்வுகளால் வந்து சிலை பாதிக்கப்படும். உள்பிரகாரங்களில் மேளம் வந்து அடிக்க மாட்டாங்க, வெளியில தான் அடிக்கணும் அவங்க.
அடிக்க மாட்டாங்க. ம் ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால மரகத மேனியால் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் புதன் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இல்லை, ஜாதகத்தில் இல்லை, அவர் மறைஞ்சிருக்காரு அல்லது நீசம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் காலையில் புதன் ஓரையில், புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரையில் ஆறு டு ஏழு இருக்கிறது மிக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும். கூட இது ரத்தனங்களையும் வெள்ளியில் தான் அணியணும். வெள்ளியில் அணியும் போது ஓப்பன் செட்டிங்கில் வலதுகை சுண்டு விரலில் தான் அணியணும். இந்த மரகதம்ங்கிறதுமா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க இது வந்து பூமியில் வந்து வேர் மாதிரி தான் ஓடி இருக்கும். ஒரு கல்லில் வேர் மாதிரி தான் ஓடும்.
ஆமா. ம்.
ரொம்ப இப்போ இது வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான ரத்தனம் அது. ஸோ இந்த மரகதத்தை வந்து நம்ம அணியும் போது இதை முன்னாடியெல்லாம் எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்களாம் வந்து ரத்தன பரீட்சைன்னு ஒரு நூல் வந்து எனக்கு கிடச்சிது பழைய காலத்தில்.
ஆ. ஆ.
அது எப்படின்னா ஒரு குதிரை மூக்கில் கொண்டு போய் ரத்தினத்தை அந்த மதுரை மரகதத்தை வச்சா அந்த குதிரை தும்முனுச்சுன்னா அது மரகதம், இல்லைன்னா மரகதம் இல்லை.
ஆ.
இதான் வந்து டெஸ்டிங் ப்ரொசீஜர் அப்போ வந்துருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா எதையாவது கொண்டு போய் காமிச்சு குதிரை தும்முச்சுன்னா அது மரகதமாங்கிற கேள்வியும் இருக்குது. ஸோ மரகதம்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஹார்ட்னஸ் வந்து நல்ல ஹார்ட்னஸ் இருக்கும், அதே மாதிரி ஒளி நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மரகதத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே நீரோட்டங்கள் நிறையா இருக்கும்.
ம்.
இதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கிளியராக எதிர்பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. கிளியராக கிடைக்கிறது கிளாஸ் மட்டும்தான் கிடைக்கும், கண்ணாடி மட்டும்தான் கிளா கிளியராக கிடைக்கும்.
ம்.
மற்ற இயற்கை ரத்தினங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளே பர்த் மார்க் இருக்கும். நம்ம கைரேகை மாதிரி இயற்கையிலேயே வந்து விளையிற கற்கள் எல்லாமே பர்த் மார்க் இருக்கும். ஸோ அது மாதிரி பர்த் மார்க் இருந்தால் தான் ரியல் என்க்ளூ அதாவது கீழே குறிப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஹார்ட்னஸ் எல்லாம் போட்டுட்டு ரிசல்ட்டுன்னு எழுதலை, நேச்சுரல் இன்க்ளூஷன்ஸ்னு போடுவாங்க. அந்த இன்க்ளூஷன்ஸ் இரு ஆமாம், செயற்கை இன்க்ளூஷன்ஸும் இருக்குது.
ஓஹோ.
செயற்கையாக உற்பத்தி பண்ணும்போது செயற்கை இன்க்ளூஷன்ஸ் வந்துடும். நேச்சுரல் செயற்கை இன்க்ளூஷன்ஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, காற்று வந்து உள்ளே போய் குமிழா காற்று குமிழ இருக்கும்.
உள்ள ஆ கும்பலா இருக்கும். ஆ
அதுதான் வந்து அதே மாதிரி சிந்தட்டிக் இன்க்ளூஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நேச்சுரல் இன்க்ளூஷன்ஸ் இருக்கிற ஒரு மரகதம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அந்த ரத்தினங்களை படிப்புக்கு ஏற்ற ரத்தினங்களாக அது இருக்கும். வியாபாரத்துக்குரிய ரத்தினம், ஏன்னா வந்து புதனுக்குரிய ரத்தினமாக நம்ம அதை சொல்கிறதுனால வியாபாரத்துக்கு சிறப்பாக இருக்கும். கல்வி அறிவு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கல்வி அறிவு குழந்தைகள் படிக்கணும். அதே மாதிரி மிதுன லக்கண கன்னியா லக்கணக்காரங்களாக இருந்து அந்த குழந்தைக்கு வந்து சரியானபடி படிப்போ இல்லைன்னா புதன் எங்கேயோ மறைஞ்சிருக்காரு அல்லது மீனத்தில் போய் இது நீசமடைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். ஸோ அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு டாலராக கூட செஞ்சு போட்டுக்கலாம். பின்னாடி வேணால் வ வலதுகை சுண்டு விரலில் ஓப்பன் செட்டிங்கில் அதே ரத்தனத்தை எடுத்து வெளியில் போடுறது மிக சிறப்பாக இருக்கும்.
ஸோ நவரத்னங்கள்லாம் யார் யூஸ் பண்ணணும், எந்தெந்த கற்கள் யார் யார் யூஸ் பண்ணால் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த கற்களை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் அந்த கலர் பிடிக்குது, எனக்கு இது பிடிக்குதுன்னு யார் வேணாலும் வாங்கி போட்டுட்டு இரு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், இந்தந்த லக்கணத்தில் இருக்கிறவங்க இந்தந்த கற்கள் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி சிறப்பான தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசலாம்.
வணக்கமாக, வாழ்க வளமுடன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.